உன்னை நம்பு. இந்த வார்த்தையை உலகம் முழுக்க எல்லாரும் உங்ககிட்ட சொல்லிருப்பாங்க. ஆனா நம்பிக்கைனா என்னன்னு யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டாங்க. நண்பர்களே, நம்பிக்கைங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு ஆசை இல்ல, அது ஒரு விஷன் போர்டுல எழுதி ஒட்டுற வெறும் கோடு இல்ல. நம்பிக்கை ஒரு சக்தி. பூமி மற்ற கோள்களை அதோட பாதையில சுத்தி வர வைக்கிற ஈர்ப்பு சக்தி மாதிரி உங்க வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிற ஒரு ரகசிய சக்தி. உங்க வாழ்க்கையில நீங்க எதை அடையறீங்க, நீங்க என்னவா மாறப் போறீங்கன்னு எல்லாமே இந்த சக்தி தான் தீர்மானிக்குது. உண்மை ரொம்ப சிம்பிள், ஆனா சக்தி வாய்ந்தது. நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகிறதில்ல, நீங்க எதை நம்புறீங்களோ அதுவாக தான் மாறுவீங்க. பகுதி 1, சிந்தனையின் பிரம்மாண்டம். Belief is creation. இந்த உலகத்தையே மாத்துனவங்க எல்லாருமே வெறும் ஒரு சிந்தனையோட தான் தொடங்கினாங்க. அது சாக மறுத்த ஒரு சிந்தனை. எடிசன் என்ன நம்பினாரு? ஒரு குமிழுக்குள்ள ஒளியை அடைச்சு வைக்க முடியும்னு நம்பினாரு. ஃபோர்டு என்ன நம்பினாரு? இந்த உலகம் சக்கரங்கள்ல நகர முடியும்னு நம்பினாரு. டிஸ்னி என்ன நம்பினாரு? கற்பனையால ஒரு ராஜ்யத்தை உருவாக்க முடியும்னு நம்பினாரு. ஆசைப்படுறவனுக்கும் செயல்படுத்துறவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் இந்த நம்பிக்கை மட்டும்தான். ஆசைப்படுறவன் வெறுமனே விரும்புகிறான், நம்புறவன் உடனே செயல்படுகிறான். ஆசைப்படுறவன் சந்தேகப்படுகிறான், நம்புறவன் முடிவெடுக்கிறான். அந்த முடிவில்தான் ரகசியம் இருக்கு. ஏன்னா நம்பிக்கைங்கிறது உருவாக்குதல். நீங்க பார்க்கிற ஒவ்வொரு பெரிய சாதனையும், அந்த கட்டிடமா இருக்கட்டும், ஒரு கண்டுபிடிப்பா இருக்கட்டும், ஒரு சாம்ராஜ்யமா இருக்கட்டும், இது எல்லாமே முதல்ல ஒருத்தரோட மனசுல நம்பிக்கையாதான் இருந்துச்சு. உலகமே வேண்டாம், இது பைத்தியக்காரத்தனம்னு சொன்னபோதும் அவங்க நம்பினாங்க. லாஜிக் இல்லைன்னு தெரிஞ்சும் அவங்க நம்பினாங்க. கடைசியில உலகத்துக்கு வேற வழி இல்ல, அவங்க நம்பினத உலகம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற நிலைமை வந்துச்சு. பகுதி 2, மனம் ஒரு சிறை, எதிர்பார்ப்பு ஒரு காந்தம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு போர் நடக்குது. நீங்க ஆசைப்படுறதுக்கும் நீங்க எதை தகுதின்னு நம்புறீங்களோ அதுக்கும் நடுவுல. ஆனா நிறைய பேர் இந்த போர்ல ஜெயிக்கிறதே இல்ல. அவங்க வெற்றி வேணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா என்னால முடியுமான்னு நம்ப மாட்டாங்க. செல்வம் வேணும்னு விரும்புவாங்க, ஆனா அது மத்தவங்களுக்காக மட்டும்தான்னு நம்புவாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கு சிறையா மாறுது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சம் உங்களுடைய ஆசைகளுக்கு பதில் சொல்றதில்ல, அது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தான் பதில் சொல்லும். நீங்க சின்ன விஷயத்தை எதிர்பார்த்தா சின்ன பலன்கள் கிடைக்கும். நீங்க பிரம்மாண்டமானதை எதிர்பார்த்தா அந்த நம்பிக்கையை பூர்த்தி செய்யறதுக்காக உலகம் தன்னையே மாத்தி அமைக்கும். உங்க மனசு ஒரு காந்தம். அது எதை விடாம பிடிச்சு வச்சிருக்கோ அதையே உங்ககிட்ட இழுத்துட்டு வரும். நீங்க பயத்தை பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பயப்படுறதுக்கான காரணங்களை அது உங்ககிட்ட இழுத்துட்டு வரும். நீங்க நம்பிக்கையை பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் தானே உங்களுக்காக திறக்கும். பகுதி 3, எல்லைகளை கற்றுத்தரும் உலகம். The limits we learn.
நீங்க சராசரியா பிறக்கல. இந்த உலகத்துல எந்த குழந்தையும் சின்னதா நினைக்கிறதில்ல. ஒரு குழந்தைய பாருங்க, அதால பறக்க முடியும்னு நம்பும், நட்சத்திரங்களை தொட முடியும்னு நம்பும், எல்லாமே சாத்தியம்தான்னு நம்பும். ஆனா அப்புறம் உலகம் அதுக்கு எல்லைய கத்து கொடுக்குது. உன்னால முடியாது, நீ போதுமான அளவு திறமையானவன் இல்லைன்னு சொல்லிக் கொடுக்கறாங்க. மெதுவா அந்த குழந்தையோட நம்பிக்கை மங்கி போகுது. உள்ள இருந்த அந்த நெருப்பு அணைஞ்சு போகுது. அந்த கோலியாத்து தான் தூங்கி போறான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த பிரம்மாண்டம் சாகல. அது வெறும் சந்தேகத்தோட அடுக்குக்கு அடியில தூங்கிக்கிட்டு இருக்கு. உங்க வேலை என்ன தெரியுமா? அதை தட்டி எழுப்புறதுதான். பயம் உங்க காதுல வந்து கிசுகிசுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யாரா இருந்தீங்களோ அந்த சக்தியை திரும்ப கொண்டு வர்றதுதான் உங்க வேலை. நம்பிக்கைங்கிறது என்னால முடியுமான்னு கேக்குறதில்ல, அது நான் செய்வேன்னு பிரகடனம் செய்யறது. Napoleon Hill Think and Grow ரிச்ங்கிற புத்தகத்துல ஒரு உண்மையை வெளிப்படுத்தினாரு. மனசு எதை சிந்திக்கிறதோ, எதை நம்புகிறதோ அதை அடைய முடியும். வெறும் சிந்தனை மட்டுமில்ல, வெறும் ஆசை மட்டுமில்லை, நம்பிக்கை. ஏன்னா நம்பிக்கைதான் செயல்பாட்டை கொண்டு வரும், செயல்பாடுதான் பலனை பெற்றுத்தரும். நீங்க நம்பிக்கையோட நடந்தால் தோல்வி ஒரு பின்னூட்டமா மாறும், தடைகள் ஒரு பாடமா மாறும். நம்புபவனை நிறுத்தவே முடியாது, அவனை தாமதப்படுத்த மட்டும்தான் முடியும். சந்தேகம் கொண்டவனுக்கு உதவவே முடியாது. அவன் விலகுறதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பான். உலகம் என்ன சொல்லும்? நான் பார்த்தால் நம்புவேன். ஆனா சாதிச்சவங்க என்ன சொல்றாங்க? நான் நம்பினால் பார்ப்பேன். அந்த முடிவு உங்க கையில். உங்க மனசு, உங்க உணர்ச்சி, உங்க செயல்பாடு, இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் நம்பிக்கையில் இணைந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு முன்னாடி வளைந்து கொடுக்கும். அந்த நம்பிக்கையை இன்றே தொடங்குங்கள்.